அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காணொளியில் காவிரி ஆற்று நாகரிகம், வைகை ஆற்று நாகரிகம் இதில் எது தொன்மையானது என்பதை ஆராய்வதற்காக நம்முடைய கள ஆய்வினை வைகை ஆற்றை நோக்கி மதுரையில் வைக்கின்றோம். இது முந்தைய காணொளியில் இந்த காவிரி ஆற்றில்தான் மருத நாகரிகம் தோன்றியிருக்கக்கூடும் என்பதை அத்தலத்தின் வரலாற்றைக் கொண்டும் அங்குள்ள கோயிலின் பெயர்களைக் கொண்டும் புராணங்களைக் கொண்டும் பார்த்தோம். இனி வைகை ஆற்றில் உள்ள கோயில்கள் மற்றும் மக்கள்கள் அரசர்கள் ஆண்ட இடங்களை பார்த்து இதில் எது தொன்மையானது என்பதை இன்னும் கொஞ்சம் விரிவாக ஆராயலாம். அதற்காக நாம் இறைவனின் அறுபத்தி நாலு திருவிளையாடல் புராணங்களை கொண்டு பார்ப்போம். இந்த திருவிளையாடல் புராணங்களை இயற்றவை பரஞ்சோதி முனிவர். இவர் தந்த திருவிளையாடல் புராணத்தை அரங்கேற்றிய மண்டபத்தின் நுழைவாயிலில் பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாத முனிவர்கள் உள்ளனர். இந்த மண்டபம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ளது. மேலும் இந்த அடிப்படையாக கொண்டு இந்த திருவிளையாடலின் கருத்துக்களையும் வரலாற்று சான்றுகளையும் மினி ஆராயவும். இதற்காக ராஜரச ராஜசேகர பாண்டியன் அறுபத்தி மூன்று கலைகளில் சிறந்து விளங்கி அறுபத்தி நாலாவது கலையாகிய நடனக்கலையை கற்றுக்கொள்ள கரிகால சோழனிடம் சீடரானார். இந்நிலையில் ராஜசேகர பாண்டியன் ஒற்றை காலில் நின்ற ஆண்டவனிடம் காலை மாற்றி நின்று ஆடி காட்சி தர வேண்டும் என வேண்டி வினங்கி கேட்டுக்கொள்கிறார். இந்த நிகழ்வு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நடக்கிறது. அவரின் ஆசைக்கு இணங்கி வலதை காலை தூக்கி ஆடி காண்பித்தார் இறையனார் இங்கு நடராஜர் கோலத்தில். எனவே தான் இங்குள்ள நடராஜர் சிலை வலது காலை தூக்கியவாறு நமக்கு காட்சியளிக்கிறார். இது நமக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து கிடைக்கின்ற எவிடன்ஸ். அதற்கு அடுத்து ராமேஸ்வரம் கோயில். இங்கு ராமநாத சுவாமி கோயில் உள்ளது. இது ராமாயணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இங்குள்ள ராமர் பாதம் உள்ள கந்த மாமத கந்த மாதன பர்வதம் தற்போது ஒரு சிறிய குன்று போல் உள்ளது. இதன் பெரும்பகுதி கந்த புராணத்தில் நடந்த போர்களின் போது கடலில் மூழ்கிவிட்டதாக குறிப்புகள் உள்ளன. மேலும் சிவபுராணத்தில் பார்வதியின் சித்தப்பா இந்த பகுதி வரை வந்துதான் மாப்பிள்ளை ஆகிய சிவனை வழி அனுப்பி வைத்தார் என்று குறிப்புகள் சிவபுராணத்தில் கண்டோம். இதன் தென்கோடியில் உள்ள தனுஷ்கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஏற்பட்ட புயலால் முழுவதும் அழிந்து போனது. இது ராமேஸ்வரத்தை பற்றிய குறிப்புகள் நமக்கு ராமாயணத்தில் உள்ளது.
இனி சங்கக்கால நூல்களை கொண்டு தொன்மையான கோயிலின் வரலாற்றையும் நாகரிகம் ஏதாவது உள்ளதா என்பதை பார்க்கின்றோம். இதற்காக கன்னியாகுமரி உள்ள பகவதி அம்மன் கோயிலை பற்றி உள்ள குறிப்புகள் புறநானூரில் உள்ளன. சிலப்பதிகாரத்திலும் இந்த கோயிலை பற்றி குறிப்புகள் உள்ளன. மேலும் யஜுர்வேதம், ராமாயணம், மகாபாரதம் போன்ற காவியங்களும் குறிப்புகள் உள்ளன. எனவே புராணங்கள் அடிப்படையில், புறநானூறு இலக்கியங்கள் அடிப்படையில் பார்த்தால் கன்னியாகுமரியில் கோயில் மிகவும் தொன்மையானதாக தெரிகிறது. அதை அடுத்து திருவட்டாறு ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோயில். சங்ககால நூலான புறநானூரில் இக்கோயிலை பற்றிய குறிப்புகள் உள்ளன. madurai Meenakshi Amman கோயில். இங்குதான் பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தை அரங்கேற்றினார். மேலும் திருக்குறள் இங்கு வைத்துத்தான் சங்கத்தாரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றது தலவரலாற்றில் சொல்கிறார்கள். பேரூர் பட்டீஸ்வரர் கோயில். இது கோயம்புத்தூரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நொய்யல் ஆற்றங்கரையில் உள்ள பழமையான சிவன் கோயிலாகும். இறைவன் பட்டீஸ்வரர், இறைவி பச்சை நாயகி. இக்கோயில் கரிகால சோழனால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. திருவையாறு. இறைவன் பஞ்சநந்தீஸ்வரர், ஐயாரப்பன். இந்த கோயிலை கரிகால சோழன் வணங்கி வழிபட்டு இக்கோயிலை கட்டினார் என்று கூறுகிறார்கள். விரிஞ்சிபுரம். இந்த கோயில் வேலூரிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இங்கு அக்கால மக்களின் சமூக வாழ்வியலை கூறும் தொடர் சிற்பங்கள் உள்ளன. மேலும் ரந்தம் மற்றும் தமிழ் எழுத்தில் உள்ள கல்வெட்டுகள் உள்ளன. இது மிகவும் பழமையான கோயில், பாலாற்றங்கரையில் அமைந்துள்ளது. ஏழு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில். இது கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட குடைவரை கோயிலாகும். இது குறிப்புகள் இத்தலவரலாற்றில் அங்குள்ள கல்வெட்டில் அடிப்படையாக கொண்டு கூறியுள்ளார்கள். கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் உள்ள கல்வெட்டை கொண்ட பழமையான கோயில் இதுதான் இருக்கக்கூடும். இது தலவரலாற்றில் சொல்லப்பட்டுள்ளது. கல்வெட்டில் கர்ப்பகிரகத்தில் பக்கத்தில் இருப்பதால் பொதுமக்கள் போ சென்று காண்பதற்கு பர்மிஷன் இல்லை. அதனால் என்னால் கல்வெட்டை பார்க்க முடியலை. பட் கல்வெட்டுகள் குறிப்புகளை வந்து தலவரலாற்றில் கோயில் நிர்வாகம் மற்றும் புத்தகத்தில் காண முடிந்தது. எனவே கல்வெட்டுகளின் அடிப்படையில் பார்த்தால் இந்த பிள்ளையார்பட்டி கோயில் தான் மிகவும் பழமையான கோயிலாக உள்ளது. புராண அடிப்படையில் பார்த்தால் உத்தரகோசை மங்கம் மிகவும் பழமையான கோயிலாக உள்ளது. மேலும் இலக்கியங்களின் அடிப்படையில் பார்த்தால் கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் மிகவும் பழமையான உள்ளது. இதிகாசத்தின் அடிப்படையில் பார்த்தால் ராமேஸ்வரம் கோயில் பழமையானதாகவும் மற்றும் ஜோதிலிங்க தலமாக உள்ளது. இதற்கு அருகில் தான் உத்தரச உத்தரகோச மங்கை கோயில் உலகின் முதன் சிவன் ஆலயமும் உள்ளது. இவ்வாறு கோயில் இருக்கும் இடம், அதன் பிறகு முருகருக்கு தனி கோயிலாக உருவாக்கிய வரலாறு எவ்வாறு என்பதை பார்க்கலாம். ஸோ இவ்வாறு சிவனுக்காக தனி கோயில்கள் இருந்தன. அதன் பிற்பாடு அவருடைய பிள்ளைகளான விநாயகர் மற்றும் முருகனுக்கு இறைநிலை எய்தியவாக தனி கோயில் கட்டப்பட்டுள்ள இடங்கள் உள்ளன. இது பாண்டிய நாட்டில் குன்றக்குடியில் முருகனின் மிகவும் இளம் வயதில் உள்ள முருகனை வாய்மொழியில் காண முடிகிறது. இங்கு குன்றக்குடி அடிகளார் முன்பு இந்த கோயிலை பராமரித்தார், இப்போது பொன்னம்பல அடிகளை பராமரித்து வருவார்கள். இந்த குன்றக்குடியிலிருந்து ஐந்து கோயில்கள் பாண்டிய பழைய கோயில்கள் பராமரிக்கப்படுகிறது. அதன் வரலாறை இனி ஆராய்வோம் வரும் காணொலியில். மேலும் விநாயகருக்கு முதல் கோயில் இந்த கற்பக விநாயகர் கோயில் இருக்கலாம் என்று தோன்றுகிறது. இந்த இரண்டு கைகள் கொண்ட விநாயகர் கோயில் இதையடுத்து ஆப்கானிஸ்தான் மற்றொரு விநாயகர் சிலை உள்ளது. எனவே பழமையான விநாயகர் கோயிலை அடிப்படையாக கொண்டு முதல் விநாயகர் கோயில் இந்த கற்பக விநாயகர் கோயிலாக தான் விநாயகர் இருக்கக்கூடும் என்பது தெரிகிறது. எனவே விநாயகர் இங்கு இறைநிலைக்கு உயர்ந்தார் என்பது இந்த கற்பக விநாயகர் கோயில் மூலம் அறிய முடிகிறது. இதை நகரத்தார் தான் இந்த கோயிலை மெயின்டைன் செய்து வருகிறார்கள். அதுக்கு நகரத்தார் ஹிஸ்டரி அறிந்தால் அதன் மூலம் இதை அறியலாம். எனவே இந்த வைகை நதியில் சிவன், முருகன், விநாயகர் மற்றும் பார்வதி இருக்கின்ற கோயில்களும் மேலும் அவர்களின் குழந்தைகளாகிய முருகன், விநாயகருக்கு இங்கு தனி கோயில்கள் வந்துள்ளதையும் பார்க்கும் பொழுது இது காவிரி நாகரிகத்திற்கு அப்புறம் தோன்றியிருக்க வாய்ப்புள்ளதாக தற்பொழுதுள்ள சான்றுகளை அடிப்படையாக கொண்டு இம்முடிவினை யாம் சொல்கிறோம். மேலும் சான்றுகள் கிடைக்கும் பட்சத்தில் இதில் மாறுபாடுகள் தேவைப்பட்டால் ஏற்படலாம் என்று கூறி இந்த காணொலியை கண்டமைக்கு நன்றி கூறுகிறோம். எமது தலைவனை அப்படியே வந்து இந்த வைகை ஆறு, காவிரி ஆறு, பாலாறு என்று மாற்றி மாற்றி கிருஷ்ணா ஆறு வரை, கோதாவரி நீண்டு இதில் எது தொன்மை என்று ஆயிருக்கிறோம். எனவே இந்த காணொலியை கண்டினியூஸாக நீங்கள் பார்த்து வந்தால் புரியும். இந்த காணொலி கண்டமைக்கு நன்றி.